Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் மூச்சிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் மூச்சிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். இயேசுவே நீர் பெரியவர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர் வல்லவர். வார்த்தை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். உந்தன் வார்த்தை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாறி ஊற்றுவீர். ஹalleluya, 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 ஹalleluya.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
சர்வ வல்லவரே துதிக்கிறோம்.
தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறிடாத தூயதொரு கர்த்தாவே, உம்மையே போற்றுகிறோம், உம்மையே வாழ்த்துகிறோம், உம்மையே வணங்குகிறோம் அப்பா.
ராஜாதி ராஜனே உம்மை துதிக்கிறோம். உன்னதரே ஸ்தோத்திரம், உத்தமரே ஸ்தோத்திரம். பரிசுத்தர், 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 பரிசுத்தர்.
நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லவர், விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மையே போற்றுகிறோம்.
தூயவர், தூயவர், தூயவரே உம்மை துதிக்கிறோம். துணையாளரே உம்மை துதிக்கிறோம். மணவாளரே உம்மை துதிக்கிறோம். வாக்கு மாறாதவரே உம்மை துதிக்கிறோம்.
சந்தாரா சப்பினி சம்பானா கபீதி கராகலா சதுரேச்சே ஜபேரகரே சந்தாரா ஜம்பினி கபாலா கரா கரா சதுரே சதுரேச்சே கொதோரா கரா கந்தேரே கொதாலா கரா கரா சதுரேச்சே.
வரங்களினால் எங்களை நிரப்புகிறவரே உம்மை துதிக்கிறோம். ஆறுதல் தருபவரே ஸ்தோத்திரம். அதிசய தேவனே ஸ்தோத்திரம். கிருபை உள்ளவரே ஸ்தோத்திரம். இரக்கம் உள்ளவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
சர்வ வல்லமையுள்ள தேவனே, அக்கினி நாவுகள் இந்த நேரத்துல இறங்கட்டும், அக்கினி ரதங்கள் இறங்கி வரட்டும்.
பீரினி குருதுரு சக்கராத்மா ஆமென், ஆமென், ஆமென். வல்லமை, வல்லமை, வல்லமை.
ஷபேரக்கரே சந்தாரா சப்பினி சதாலா கரா சாந்தினி கலா சதுரேச்சே.
ஊற்றும் உமது வல்லமை, ஊற்றும் உமது அக்கினியை, ஊற்றும் உமது அபிஷேகத்தை. அப்பா, அப்பா, அப்பா.
சர்வ வல்லவரே, அக்கினியானவரே, தூய ஆவியாரே, எங்க நடுவுல அனுப்புங்கப்பா, வல்லமையால நிரப்புங்க.
ராஜா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆவியானவரே, அசைவாடுகிற ஆவியானவரே, இந்த சகோதரனை நிரப்பும், நிரப்பும், இந்த பிள்ளையை நிரப்புங்க, அபிஷேகத்தினால் நிரப்புங்க.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அக்கினியாய் வார்த்தைகள் வரட்டும்.
விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனே, உம்மையை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், வாழ்த்தி வணங்கி ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான நேரத்துக்காகவும் கூட கர்த்தாவே நன்றியோடு துதிக்கிறோம். இறை வார்த்தையை கேட்க வாஞ்சியோடு கூடி வந்திருக்கிற எல்லோரையும் தொட்டு நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. இறை வார்த்தை அவர்களுடைய இதயங்களிலே விழுந்து 100 மடங்கு பலன் தரட்டும் கர்த்தாவே. அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேலும் நல்ல பிதாவே.
Amen.
ஆமென். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 ஹல்லேலூயா.
Hallelujah.
பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக நீடூழி வாழ்வாய் என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இணைச்சட்டம் 4வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, மனிதராக பிறந்த எல்லாருக்குமே நலமாக வாழணும், எல்லாவித ஆசீர்வாதங்களுடன் வாழணும், நீடூழி வாழணுங்கிற ஆசை இருக்குது. நம்ம அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவும் நாம் இறை பிரசனத்தில் நிலைத்திருந்து நீடூழி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். அதனாலதான் மண்ணிலிருந்து மனுஷனை உருவாக்கி அவனுடைய நாசியில உயிர் மூச்சை ஊதி உயிர் கொடுத்தார். எல்லாவித ஆசீர்வாதங்களுடன் வாழ ஒரு அருமையான தோட்டத்தையும் தோட்டத்துக்கு நடுவில் நன்மை தீமை அறியக்கூடிய மரத்தையும் கொடுத்தார். மனிதனுக்கு துணையாக ஒரு பெண்ணையும் உருவாக்கினார். ஆனா ஆசீர்வாதத்துடன் வாழ வேண்டிய அவங்க கீழ்ப்படியாமைங்கிற பாவத்துக்கு அகப்பட்டு போனாங்க. இதனால் தோட்டத்திலே ஆண்டவருடைய குரலை கேட்டு அவரை விட்டு விலகி மரங்களிடையே ஒளிந்து கொண்டார்கள். இதனால் ஆண்டவருடைய உள்ளம் வருந்திச்சு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்களும் கூட நீடூழி வாழ விரும்பினால் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா கட்டளைகளையும் பின்பற்றி வாழுங்கள். அப்பொழுது நீங்கள் நீடூழி வாழலாம். ஆகவே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற சில முக்கியமான கட்டளைகளை பற்றி இப்பொழுது தியானிப்போம். நீங்கள் நீடூழி வாழ முதலாவதாக தந்தையாகிய கடவுளை வழிபட வேண்டும். இரண்டாவதாக உங்களையே அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவரையும் அன்பு செய்ய வேண்டும். மூன்றாவதாக உங்கள் தாய் தந்தையை மதித்து நடக்க வேண்டும். நான்காவதாக உங்கள் பகைவரை அன்பு செய்ய வேண்டும். ஐந்தாவதாக நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடிக்க வேண்டும். ஆறாவதாக பொய் பேசாதிருக்க வேண்டும். இவற்றை பற்றி இப்பொழுது தியானிப்போம். ஆமென்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
விடுதலை பயணம் 23வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, முதலாவதாக நீங்கள் நீடூழி வாழ விரும்பினால் நம் தந்தையாகிய கடவுளையும் நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த இயேசு கிறிஸ்துவையும் நம்மை அனுதினமும் வழி நடத்துகின்ற தூய ஆவியாரையும், அதாவது மூவொரு கடவுளையும் உங்கள் முழு உள்ளத்தோடும் முழு இதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செய்ய வேண்டும், அவரை வழிபட வேண்டும். பிரியமானவர்களே, அவர் ஒருவரே கடவுள், அவரே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. உண்டானது எல்லாம் அவரால் அன்றி உருவாகவில்லை. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவரும் எல்லாம் வல்லவரும் அவரே. ஆகவே அவர் ஒருவரை மட்டும்தான் நாம் வழிபட வேண்டும். எசாயா 42வது அதிகாரம் 8வது வசனத்திலே, நானே ஆண்டவர், அதுவே என் பெயர், என் மாட்சியை பிறருக்கோ என் புகழை சிலைகளுக்கோ விட்டுக் கொடேன் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகவே பிரியமானவர்களே, நம்முடைய ஆராதனைகள் எல்லாவற்றையும் நம் ஆண்டவர் ஒருவருக்கே செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர் ஒருவரே கடவுள். அவரை நீங்கள் வழிபட்டால் நீங்கள் நீடூழி வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உதாரணமாக ஆபிரகாமை நினைச்சு பாருங்க. ஆபிரகாம் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை மட்டுமே வழிபட்டு வந்தார். இதனால் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டார். அவர் பொருட்டு மண்ணுலகம் முழுவதுமே ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் கூட நீடூழி வாழ விரும்பினால் ஆபிரகாமை போல ஆண்டவரை மட்டுமே வழிபடுங்கள். அப்பொழுது நாமும் நீடூழி வாழலாம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இரண்டாவதாக, உங்களையே நீங்கள் அன்பு செய்வது போல உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் அன்பு செய்ய வேண்டும். எபேசியர் 5வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல் நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் சிந்திய விலையேற பெற்ற இரத்தத்தினால நம்ம எல்லாரையும் பாவத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கின்றார். இதனால் ஒரே கடவுளிடம் அன்பு கொள்ளுகிற நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள். ஆகவே ஒருவர் மற்றவரை அன்பு செஞ்சு வாழுங்க. ஒருவர் மற்றவருடைய தேவையை சந்தியுங்க. ஒருவர் மற்றவருடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ளுங்க. கிறிஸ்து நம்மை எவ்வாறு அன்பு செய்தாரோ அதே போல நாமும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ வேண்டும். நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து வாழ்ந்தால் நீடூழி வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
எடுத்துக்காட்டாக சகேயுவை நினைச்சு பாருங்க. சகேயு மனம் மாறி தன்னை அன்பு செய்தது போலவே அவர் பிறரையும் அன்பு செய்ய தொடங்கினார். தன்னிடம் இருந்தது எல்லாவற்றையும், தான் வாங்கிய எல்லாவற்றையும் 4 மடங்காக அவர் திரும்ப கொடுத்தார். சகேயு ஆசீர்வதிக்கப்பட்டார். அவருடைய குடும்பத்திற்கு மீட்பு உண்டாயிற்று. மகிழ்ச்சியும் அமைதியும் அவரை தேடி வந்தது. பிரியமானவர்களே, நீங்களும் ஒருவர் மற்றவர் அன்பு செஞ்சு வாழ்ந்தீங்கன்னா நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. சகேயுடைய குடும்பத்தை போல மகிழ்ச்சியும் அமைதியும் உங்களை தேடி வரும். அப்பொழுது நீங்கள் நீடூழி வாழலாம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மூன்றாவதாக தாய் தந்தையை மதித்து நடக்க வேண்டும். எபேசியர் 6வது அதிகாரம் 2 மற்றும் 3 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்பதே வாக்குறுதியை உள்ளடக்கிய முதலாவது கட்டளை. இதனால் நீ நலம் பெறுவாய், மண்ணுலகில் நீ நீடூடி வாழ்வாய் என்பதே அவ்வாக்குறுதி.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நீங்க நீடூழி வாழ விரும்பினா உங்க தாயையும் தந்தையையும் மதித்து நடங்க. கடவுளுக்கு அடுத்து நம்ம இந்த உலகத்துல வளர்த்து ஆளாக்குபவர்கள் நம் தாயும் தந்தையும் ஆவார்கள். ஆகவே அவர்களை மதித்து நடங்க. அப்பொழுது நீங்கள் நலம் பெறுவீர்கள். மண்ணுலகில் இந்த பூ உலகத்துல நீங்க நீடூழி வாழ்வீர்கள். எல்லாவித ஆசீர்வாதங்களுடன் நெடுநாள் வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எடுத்துக்காட்டாக தோபியாவை நினைச்சு பாருங்க. தோபித்து உடைய மகன் தோபியா. தோபித்து ஒரு நாள் தன் கண் பார்வையை இழக்கிறார். அப்பொழுது அவருடைய குடும்பம் வறுமையை சந்திக்குது. தோபித்து தன் மகன் தோபியாவை நோக்கி, நான் என் நண்பர் ஒருவரிடம் பணம் கொடுத்து வைத்திருக்கின்றேன், நீ சென்று அதை பெற்றுக்கொள் என்றார். தன் தந்தையுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தோபியா சென்றபடியாலே அவர் செல்லும் வழியிலே ஒரு தூதர் அவருக்கு தோன்றி அவருக்கு ஆசி வழங்கினார். தோபியா ஆசீர்வதிக்கப்பட்டார். மண்ணுலகில் அவர் நீடுழி வாழ்ந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் தாய் தந்தையை மதிச்சு நடங்க. தோபியாவை போல நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு மண்ணுலகில் நெடுநாள் வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நான்காவதாக நீங்க நீடூழி வாழ விரும்பினால் உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை நீங்கள் மன்னித்தால் தான் உங்கள் குற்றங்களையும், அதாவது உங்கள் பாவங்களையும் ஆண்டவர் மன்னிப்பார். ஆகவேதான் நம்ம இறைவேண்டல் செய்யும்போது எப்படி ஜெபிக்கிறோம்? எங்களுக்கு எதிராக
குற்றம் செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது
போல எங்கள் குற்றங்களை சேர்ந்து சொல்லுங்க, எங்களுக்கு எதிராக
குற்றம்
செய்தவர்களை
நாங்கள் நாங்கள் மன்னிப்பது போல
மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்கள் குற்றங்களை மன்னியும்.
ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களே, உங்க பகைவர்களை நீங்களே மன்னிக்காவிட்டால் ஆண்டவர் எப்படி உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார்? சற்று சிந்தித்து பாருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
உதாரணத்துக்கு தாவீதை நினைச்சு பாருங்க. சவுலரசர் மிகவும் சினமுற்று தாவீதை துரத்தி கொண்டு வருகிறார். பாலை நிலம் முழுவதுமே தாவீதை துரத்தி கொண்டு வருகிறார் சவுலரசர். தாவீதும் சவுல் அரசரை கண்டு ஒளிந்து ஓடுகிறார். ஒரு நாள் வந்தது. அப்பொழுது ஆண்டவர் சவுலை தாவீதுடைய கையில ஒப்பு கொடுக்கிறார். ஆனா தாவீது அவரை கொல்லல. அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்க மாட்டேன் என்றார். நீங்களா அந்த நேரம் என்ன செஞ்சிருப்பீங்க? பக்கத்துல எதிரி, பக்கத்திலே ஒரு ஈட்டி இருக்குது, நீங்களா வந்து என்ன செஞ்சிருப்பீங்க? ஒரே குத்தாக நிலத்தில் பதியும்படி அவரை குத்தி விட்டு ஓடி செஞ்சிருப்பீர்கள். ஆனா தாவீது அதை செய்யவில்லை. ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர் மேல் நான் கை வைக்க மாட்டேன் என்றார். பிரியமானவர்களே, இதனால தாவீது ஆசீர்வதிக்கப்பட்டார். இஸ்ரவேலின் அரசராக அவர் உயர்த்தப்பட்டார். மண்ணுலகில் அவர் நீடூழி வாழ்ந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் தாவீதை போல உங்க பகைவரை அன்பு செய்து அவர்களை மன்னிச்சு வாழுங்க. அப்பொழுது நீடூழி வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடித்து நடப்பவர் நீடித்து வாழ்வார், மேன்மையும் அடைவார்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஐந்தாவதாக நீங்கள் நீடூழி வாழ விரும்பினால் நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடியுங்க. நீங்க பல இடங்களுக்கு செல்லும் போதும் வரும்போதும் பணி செய்யற இடத்திலும் வீட்டிலும் நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடியுங்க. நீங்க பணி செய்யற இடத்துல உயர்த்தப்பட மேன்மை அடைய தவறான வழியை தெரிந்து கொள்ளாதீங்க. நேர்மையையும் இரக்கத்தையும் கடைபிடியுங்கள். அப்பொழுது நீங்கள் நீடூழி வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எடுத்துக்காட்டாக மாசற்ற சூசன்னாவை நினைத்து பாருங்கள். சூசன்னா பாவம் செய்ய மறுக்கின்றார். வீண்பழி சுமத்தப்பட்டும் அவர் ஆண்டவரை மட்டுமே தேடினார். இதனால் இறைவாக்கினர் தானியேல் வழியாக ஆண்டவர் சூசன்னாவை அவருடைய நிலைமையிலிருந்து விடுவித்தார். அவர் ஆசீர்வதிக்கப்பட்டார். பிரியமானவர்களே, சூசன்னாவை போல நீங்களும் நேர்மையையும் இரக்கத்தையும் செல்லும் இடமெல்லாம் எப்பொழுதும் கடைபிடியுங்கள். அப்பொழுது நீடூழி வாழலாம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உண்மை பேசுவோர் நீதியை நிலைநாட்டுவோர், பொய்யுரைப்போரோ வஞ்சகம் நிறைந்தோர்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, ஆறாவதாக நீங்க நீடூழி வாழ விரும்பினால் பொய் பேசாதிருக்க வேண்டும். நீங்கள் உண்மை பேசுகின்றீர்கள் என்றால் நீதியை நிலைநாட்டுகின்றீர்கள். ஆனால் நீங்க பொய் பேசுறீங்கன்னா உள்ளத்தில் வஞ்சகம் நிறைந்தவர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, பொய் பேசாதீங்க. பிறருக்கு எதிராக பொய் சான்றும் கூறாதீர்கள். உண்மையையே பேசுங்கள். அப்பொழுது நீங்கள் நீடூழி வாழலாம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
எடுத்துக்காட்டாக அனனியாவையும் பேதுருவையும் நினைச்சு பாருங்க. அனனியா தன் நிலத்தை விற்று அதில் ஒரு பகுதியை தனக்கென வைத்துக் கொண்டார். தனக்கென ஒரு பகுதியை அவர் வைத்துக் கொண்டார் என்கின்ற உண்மையை அவர் பேதுருவிடம் மறைத்தார். இதனால் அனனியா கடைசி இறந்தே போனார். பிரியமானவர்களே, அனனியாவை போல நீங்களும் பொய் பேசாமல் உண்மையை மட்டுமே பேசுங்கள். நீங்கள் உண்மை பேசினீர்கள் என்றால் நீங்கள் நீடூழி வாழ்வீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, இப்பொழுது நம்ம தியானிச்ச இந்த 6 விஷயங்களை நீங்க கடைபிடிப்பீங்களா?
கடைபிடிப்போம்.
கடைபிடிப்போம்.
கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களையே ஒப்பு கொடுப்பீர்களா?
ஒப்பு கொடுப்போம்.
அப்பொழுது நீடூழி வாழ்வீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 வாருங்கள் செபிப்போம். விண்ணை மண்ணையும் படைத்த சர்வலோக தேவாதி தேவனே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம் அப்பா. இயேசுவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட இந்த இறைவார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரும் இந்த மண்ணுலகில் நீடூழி வாழ உம்மை மட்டுமே வழிபட நீர் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டுமாக செபிக்கிறேன். இயேசுவே, அடுத்திருப்பவரை அன்பு செய்ய அவர்கள் கற்றுக்கொண்டு ஒருவர் மற்றவரை சகோதர சகோதரிகளான நினைத்து அன்பு செய்கிற கிருபை நீர் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டுமாக செபிக்கிறேன். நீடூழி வாழ உம்மை மட்டுமே பற்றி கொள்கிற அந்த நற்செய்தியை உலகுக்கு பறைசாற்ற ஒவ்வொருவருக்கும் நீர் அருள் தர வேண்டுமாக செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, திடப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால செபிக்கிறோம் செபங்கேளும் நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரும் பட்டயத்தை, ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. ஓ பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. ஆமென்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 Hallelujah.